ஸ்ரீ குருபியோ நமஹ. எல்லாருக்கும் நமஸ்காரம். என்னோட பேர் ராகுல் ராமமூர்த்தி சர்மா. நான் ATM குரூப்போட சேர்ந்து இந்த வருஷம் சாதுர்மாசிய பிக்ஷாவந்தனத்தில் கலந்துட்டேன். நம்ம காஞ்சி பெரியவாளோட சாதுர்மாசியத்துக்கு போயிருந்தேன். என்னோட அம்மா வந்து ATM குரூப்பில் அந்த கல்யாண வைபவம் அந்த குரூப்பில் ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தா, அந்த அந்த குரூப் மூலமாக இப்படி தெரிஞ்சுது பிக்ஷாவந்தனத்துக்கு சாதுர்மாசியத்துக்கு போகிறா அப்படின்ற மாதிரி. ஸோ அது சொன்ன அடுத்த நிமிஷமே நாங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிட்டோம். ஏன்னா போன வருஷம் சாதுர்மாசியத்துக்கு நாங்கள் போனப்போ நாங்கள் தனியாக தான் போயிருந்தோம். எங்களுக்கு பெருசாக அங்கே எப்படி யாரை பார்க்கணும், என்ன நடைமுறை அப்படின்றது தெரியாமல் கொஞ்சம் இருந்தோம். இந்த வருஷம் சரி இந்த மாதிரி ஒரு குரூப்போட போனால் ஒரு நம்மளுக்கு ஒரு நல்ல அனுபவம் கிடைக்கும்னு சொல்லிட்டு தான் இந்த அந்த அப்படி ஒரு எண்ணத்தை தான் நாங்கள் ரெஜிஸ்டர் பண்ணோம். சரி சாதாரணமாக இருக்குமே, நம்ம நம்மளும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ரைட் ஃப்ரம் the beginning அந்த இன்ஃபர்மேஷன் கேஸ்கேட் பண்ணது, ரெஜிஸ்டர் பண்ணதுக்கப்புறம் நம்மளுக்கு அவள் வந்து அந்த குரூப்பில் வந்து நம்மளுக்கு என்னென்ன ஃபாலோ பண்ணணும், என்னென்ன வழிமுறைகள் எல்லாம் சொன்னது எல்லாமே வந்து ரொம்ப இன்ஃபர்மேட்டிவாக அப்டேட் அப்டேட்ஸ்லாம் ரொம்ப இன்ஃபர்மேட்டிவாக வந்தது. அதில் பை சான்ஸ் இன்னொன்று என்னென்னா, காஞ்சிபுரத்தில் வந்து காமாட்சி அம்பாள் கோயில் அபிஷேகமும் அந்த தேனம்பாக்கத்தில் பிள்ளையாருக்கு அபிஷேகம், அப்புறம் அடுத்த நாள் ஸ்ரீமடத்துலேயும் அபிஷேகம், அந்த மாதிரி ஒரு இன்ஃபர்மேஷன் வந்தது. அதாவது இது வந்து it was one week before அந்த பிக்ஷாவந்தனம். ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் வந்தோடனே நாங்களே யோசித்தோம், காமாட்சி அம்பாள் அபிஷேகம் எப்படியாவது கலந்துன்றணும். ஏன்னா ஃபுல்லாக நம்மளால தேனம்பாக்கம் ஸ்ரீமடம் இல்லைனா முடி இல்லைன்னா கூட பரவாயில்ல, அட்லீஸ்ட் காமாட்சி அம்பாள் அபிஷேகத்தையாவது கலந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எங்களோட பேரை கொடுத்துருந்தோம் அந்த அவ லிஸ்ட்டு கேட்டப்ப. அண்ட் அங்கே போ அங்கே போய் ரீச் ஆனதுலேருந்து மிஸ்டர் ஸ்ரீனிவாசன் சார் வந்து எங்களை ரொம்ப பார்த்துட்டாரு. நாங்கள் அது வரைக்கும் அவரை முன்னாடி ஃபோனில் பேசினது தான் உண்டே வழியே நேரில் பார்த்ததும் கிடையாது, பழக்கமும் கிடையாது, ஒரு மியூச்சுவலாக ஒரு கான்டாக்ட்ஸும் கிடையாது. It was அந்த ஒரு ஈவெண்ட் மட்டும்தான். பட் ரை அங்கே போனதுலேருந்து அவர் வந்து அவ்வளோ ஈஸி டு இன்ட்ராக்டாக இருந்தார். எங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப் அவ்வளோ கேர் பண்ணி பார்த்துட்டாரு. உள்ள இந்த டிக்கெட்ஸ் அரேஞ்ச் பண்ணி எங்களை அபிஷேகத்தில் உட்கார வச்சுட்டு அந்த இடம் வரைக்கும் எங்களுக்கு அவ்வளோ சப்போர்ட் பண்ணார். அண்ட் then அபிஷேகம் அவ்வளோ பிரமாதம். நாங்கள் இது வரைக்கும் கலந்துட்டதே கிடையாது இப்படி ஒரு அபிஷேகம். அவ்வளோ அருமையாக நாங்கள் தரிசனம் பண்ணோம் காமா காமாட்சி அம்பாள் தேவஸ்தானத்தில். அப்புறம் முடிச்சுட்டு அவர் ஸ்ரீனிவாசன் சாரே எங்களை வெளியிலையும் கைட் பண்ணி அபிஷேக பிரசாதம் எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு நேராக ஸ்ரீமடத்துக்கும் அழைச்சின்னு வந்துட்டாரு. அன்னைக்கு பிருந்தாவனத்துலையும் நாங்கள் தரிசனம் பண்ணோம். அப்புறம் அதுக்கப்புறமா நாங்கள் எனக்கு கொஞ்சம் அந்த வீக்கெண்ட் மற்ற ஆக்டிவிட்டிஸ் இருந்தனால எங்களால் ஃபர்தராக அந்த குரூப்போட கண்டினியூ பண்ண முடியல. ஸோ நாங்கள் சென்னைக்கு திரும்பி வந்துட்டோம். அதுக்கு அவட்ட வந்து நாங்கள் திருப்பதி திருப்பதியில் ஜாயின் பண்ணிக்கிறோம் பிக்ஷாவந்தனத்துக்குன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா அவ ஸ்ரீனிவாசன் சார் அவ சொன்ன மாதிரி அந்த ஸ்ரீ திருப்பதியில் அங்கே பக்கத்துலேயே நாங்கள் ரூமும் புக் பண்ணிட்டு அந் பிக்ஷாவந்தனத்துக்கு முந்தின நாள், அதாவது செப்டம்பர் தேர்ட் அன்னைக்கு நாங்கள் திருப்பதிக்கு போய் சேர்ந்துட்டோம். திருப்பதிக்கு போன போயிட்டு அன்னைக்குமே அவளை ரீச் அவுட் பண்ணோம். லைக் நாங்கள் மடத்துக்கு வந்துட்டோம் அப்படின்ற உடனே அங்கே அவள் வந்து இந்த திங்ஸ் எல்லாம் ஸ்ரீனிவாசன் சார் பாவம் அரேஞ்ச் பண்ணியிருந்தார். நாங்கள் பெருசாக அரேஞ்ச்மெண்ட்ஸில் எதுவுமே என்னால் கான்ட்ரிபியூட் பண்ண முடியல. பட் ஆனால் அவ்வளோ பிரமாதமாக அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணியிருந்தார். பிக்ஷாவந்தனத்துக்கு சாமான்கள், அரிசி, பருப்பு, காய்கறி, பழம் எல்லாம் அவ்வளோ விமர்சையாக பண்ணியிருந்தார். ரொம்பவே ஆச்சரியமாக இருந்தது. அப்புறம் அங்கே வந்து முதல் நாள் நைட்டு கொஞ்சம் சாமான் எடுத்துன்னு வந்தது, அதெல்லாம் வந்து ஜஸ்ட் கொஞ்சம் பார்த்துட்டு நாங்கள் பெரியவாளை தரிசனம் பண்ணோம். பெரியவாளை தரிசனம் பண்ணோடனே பெரியவா கடைசி ராத்திரி ஒரு பத்து மணி இருக்கிறப்ப நாங்கள் கிட்டக்க போய் தரிசனம் பண்ணோம். பெரியவா அடுத்த நாள் வந்து பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்களை அப்படியே தூரக்க இருந்து ஆசீர்வாதம் பண்ணிட்டு அன்னைக்கு நாங்கள் எல்லாருமே ரிட்டன் அடுத்த நாள் காலை காத்தால திரும்பி வரணுன்றதுக்காக நாங்கள் ரிட்டன் வந்துட்டோம். அப்புறமா ஸ்ரீனிவாசன் சார் வந்து காத்தால ஒரு ஆறரை மணி போல வந்தால் விஸ்வரூப தரிசனம் காட்சி கிடைக்கும்னு சொல்லிட்டு முந்தின நாள் நைட் சொல்லியிருந்தாரு. ஸோ நாங்கள் எல்லாருமே ரூமுக்கு போயிட்டு ரெடி ஆகிட்டு அடுத்த நாள் காத்தால விஸ்வரூப தரிசனத்துக்கு வந்துட்டோம். மடத்துக்கு மறுபடியும் திருப்பதியில வந்துட்டு ஒரு ஏழு மணி போல இருக்கும்னு நினைக்கிறேன் நியூஸ் வந்தது, லைக் பெரியவா வந்து இப்போ வந்துட்டா அப்படின்ற மாதிரி. நாங்கள் எல்லாரும் குடுகுடுன்னு உடனே நானும் ஸ்ரீனிவாசன் சாரோட பின்னாடி அப்படியே போயிட்டேன். முன்னாடி நின்றுட்டேன். முன்னாடி நின்றுட்டு அவ பெரியவா வந்து ஸ்ரீனிவாசன் சார்கிட்ட விசாரிச்சிருந்தார். அப்புறம் நான் கையில ஏலக்காய் மாலை வச்சிருந்தேன். இந்த மாதிரி நங்கநல்லூர்ல இருந்து வந்திருக்கேன்னு சொல்லி அதை கொடுக்குறப்ப பெரியவா வந்து யார் அது நங்கநல்லூர்ல இருந்து வந்திருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாலையை வாங்கி சாத்திண்டார். அதுக்கப்புறம் என்னை பார்த்துட்டு எந்த ஊர் பூர்வீகம் எந்த ஊருன்னு கேட்டால் நான் கோனேரி ராஜபுரம்னு சொன்னேன். ஓ, நடராஜர் ஊரா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. அதுக்கப்புறமா வந்து கோத்திரம், பெயரு என்ன என்னெல்லாம் விசாரிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து என்ன பண்ற நீ அப்படின்னு கேட்டாரு. நான் இப்படி வேலை பார்க்குறேன் ஒரு கம்பெனியில. ஓ வேலை பார்க்குறியா நீ அப்படின்னாரு. ஏன்னா நான் சகை வச்சுன்றதுனால அவர் வந்து நான் வைதிகம் அப்படி இருப்பேன்னு நினைச்சாரா என்னன்னு தெரியல, இந்த மாதிரி கேட்டார். அப்படி ஒரு அனுபவம். நான் இது வரைக்கும் பெரியவாள் அவ்வளோ கிட்டக்க நின்று இந்த மாதிரி ஒரு இன்ட்ராக்ட் பண்ணி அந்த மாதிரி நான் எனக்கு ஒரு அனுபவம் இருந்ததே இல்லை. இந்த அன்னைக்கு பிக்ஷாவந்தனத்துல ஏதோ என்ன புண்ணியமோ எனக்கு தெரியல, அப்படி ஒரு காட்சி பெரியவா வருது எனக்கு தரிசனம் பண்ண கிடைச்சது. ஆஹ் அது முடிச்சுட்டு பெரியவா பூஜைக்கு ரெடி ஆகிறதுக்கு கிளம்பிட்டா. நாங்கள் இந்த பக்கம் வந்து இந்த பிக்ஷாவந்தன சாமானெல்லாம் அரேஞ்ச் பண்ணோம். அவ்வளோ ஆச்சரியம் ஆனந்தமா இருந்தது. அவ்வளோ சாமான் எப்படி ஒரு அது எந்த ஊர் திருப்பதி, அவர் திருப்பதிலேயே இல்லை ஸ்ரீனிவாசன் சார் இந்த குரூப் ATM குரூப்ல. ஆனால் அவ்வளோ சாமான் ஏதோ கான்டாக்ட்ஸ் மூலமாக அரேஞ்ச் பண்ணியிருந்தா, அரிசி பருப்பு, ரொம்பவே அதிசயமா ஒரு மாதிரி பிரமிச்சு போயிட்டேன் நாங்கள் அந்த குவாண்டம் ஆஃப் திங்ஸ் அதெல்லாம் பார்த்துட்டு. அதெல்லாம் ரொம்பவே ஆச்சரியப்பட்ட ஒரு விஷயம். அதுக்கப்புறமா பெரியவா பூஜை எல்லாத்தையும் பார்க்குறப்ப நடுவுலேயே வந்து பாத பாத பூஜைக்கும் அரேஞ்ச் பண்ணியிருந்தா. ஸோ அதுலேயும் நாங்கள் கலந்துட்டோம். அப்புறம் எனக்கு பாத பூஜை டைரெக்டாக பண்ணுறதுக்கும் ஒரு ஒரு ரொம்ப நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது. நாங்கள் நல்லா அதுலேயும் கலந்துட்டு கடைசியில் பெரிய மத்திய தீபாராதனை எல்லாத்தையும் பார்த்தோம். பார்த்ததுக்கு அப்புறமா கடைசியில பெரியவா மறுபடியும் அந்த சாதுர்மாசியத்துக்கு நடந்த அந்த ஹோமத்தெல்லாம் முடிச்சுட்டு திரும்பி வரப்ப மறுபடியும் ஒரு தடவை தரிசனம் கிடைச்சது. அப்ப எங்க ATM குரூப்புக்கான அந்த பிரசாதம் எல்லாத்தையுமே, குங்கும விபூதி பிரசாதம், அக்ஷத பிரசாதம் எல்லாத்தையுமே அவர் கொடுத்தார். அப்பயும் கிட்டக்க ரொம்ப நெருக்கமா ஒரு நல்ல தரிசனம் கிடைச்சது. பெரியவா, யுவ பெரியவா ரெண்டு பேருமே அந்த சமயத்துல கூட இருந்தா. அதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நாங்களும் எங்க பிரசாதத்தை வாங்கிட்டு அதுக்கப்புறம் கிளம்பி வந்துட்டோம். ஆனா ஓவரால் என்ன சொல்றது, வாழ்நாள் ஃபுல்லா இப்படி ஒரு இந்த ஒரு இன்சிடென்ட்டை மறக்கவே முடியாது. இப்படி ஒரு அனுபவம் எங்களுக்கு கிடைச்சது. நாங்களும் இந்த குரூப் பத்தி ரொம்ப ATM குரூப் தெரியல, ஏதோ ஒரு கான்டாக்ட் கிடைச்சது, சரி போவோம்னு போனோம். ஆனா அவ வந்து எங்களை ஒரு வெளியில மனுஷா அப்படின்னு பார்க்கவே இல்லை. ரொம்ப அவ்வளோ ஈஸி ஈஸியாக ஜெல் ஆயிட்டோம் அந்த குரூப்ல. அண்ட் எங்களுக்கு அவள் ஒவ்வொரு இடத்துலையும் கூட கூட கைட் பண்ணா, நாங்கள் ஒரு இடத்துல இல்லைன்னா எங்களுக்கு வெயிட் பண்ணா, விட்டுட்டு போல, அந்த மாதிரி ரொம்ப பர்சனலாக அந்த கேர் வந்து ரொம்பவே எங்களால் மறக்கவே முடியாது. அண்ட் இந்த மாதிரி ஒரு அனுபவம் எங்களை மேலே மேலே அந்த இன்னும் பண்ணணும்னு தூண்டுறது. இப்போ நெக்ஸ்ட்டு சாதுர்மாசம் எப்போ வரும்னு காத்துட்டு இருக்கிற அளவுக்கு ரொம்ப அவ்வளோ ஒரு நல்ல அனுபவம். அடுத்த வாட்டியாவது என்னால் முடிஞ்ச ஒரு கை கைங்கரியம் முன்னாடியிலேருந்தே ஏதாவது ஃபிசிக்கலாக ஏதாவது பண்ணணும்னா கூட ரெடியாக இருக்கேன். அந்த அளவுக்கு ஒரு ஒரு அனுபவமாக இருந்தது. இந்த வருஷம் நாங்கள் ஜஸ்ட் ஒரு விசிட்டர் ஆட்டம் போனோம். பட் நெக்ஸ்ட் டைம் நாங்கள் வந்து ஒரு அந்த குரூப்புக்குள்ளே இருக்கிற ஒரு மெம்பராகவே போகணும், அந்த அளவுக்கு ஒரு ஆசை இருக்குது. அண்ட் அதுக்கு காத்துன்னு இருக்கிற மாதிரி ஒரு ஒரு அனுபவம் இந்த சாதுர்மாசியம். அதுக்கு நான் ரொம்ப ரொம்ப thank பண்ணணும் ஸ்ரீனிவாசன் சாருக்கு, ரொம்ப எங்களுக்கு ஹெல்ப் பண்ணதுக்காக. ரொம்ப thank you.
ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ அருள் திரு மகாபெரியவா சரணம். அருள் திரு மகாபெரியவா குரூப்பில் இருக்கிற டிவோட்டிஸ் அனைவருக்கும் எங்களுடைய நமஸ்காரங்கள். A T M Srinivasan, A T M Vijayalakshmi. Arul Thiru Mahaperiyava குரூப்புடைய சாதுர்மாசிய சமஷ்டி பிட்சாவந்தனத்தில் கலந்துட்ட ஒரு பதினாறு ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லோரும் அவளுடைய எக்ஸ்பீரியன்ஸை பற்றி நிறைய ஷேரிங் பண்ணிட்டு இருந்தா வாய்ஸ் மெசேஜில். அதை குரூப்பில் டெய்லி போட்டுருந்தோம். அதெல்லாம் கன்சால்டேட் பண்ணி நம்ம யூடியூப்பில் போட்டிருந்தோம். அதெல்லாம் ஷேர் பண்ணோம், எல்லோரும் கேட்டேன். அந்த எக்ஸ்பீரியன்ஸ் ஷேரிங்கில் எல்லோரும் முக்கியமாக சொல்லியிருந்த விஷயங்கள் என்ன அப்படின்னா, அவள் வந்து அந்த தரிசனம் பண்ணது, அங்கே ஸ்ரீ பாலபிரிவாவை யுவ பிரிவா தரிசனம் பண்ணது, அந்த பூஜையில் அட்டன் பண்ணது, அவளுடைய எக்ஸ்பீரியன்ஸ், அவளோட சந்தோஷங்கள், இதெல்லாம் வெளிப்படுத்தும் பொழுது நிறைய பேர் சொல்லியிருந்தா. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, அந்த பதினாறு ஃபேமிலியும் நம்ம குரூப்பில் இருக்கிற இருபத்தஞ்சாயிரத்துக்கும் மேற்பட்ட மெம்பர்ஸில் அந்த ஒரு பதினாறு ஃபேமிலி வரணும்னு ஸ்ரத்த எடுத்துன்னு வந்ததும் அவளுடைய பக்தியும் அவளுடைய ஸ்ரத்தையும் அவள் வந்து கலந்துக்கிற அந்த சத்சங்கம், அருள் திரு மகாபெரியவா குரூப்புடைய சத்சங்கங்கள், நாம ஜபம் இப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற வேரியஸ் ஆக்டிவிட்டீஸில் அவள் கலந்துக்கிறதும் அவளுடைய பக்தியும் தான் அவளுக்கு அந்த மாதிரி ஒரு அனுகிரகத்தோட அந்த தரிசனமும் பூஜையில் வந்து கலந்துக்கிறதுக்கு உண்டான பாக்கியம், பெரியவா தரிசனம், இந்த நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இதெல்லாம் கிடச்சிதே தவிர எங்களுடைய எஃபர்ட் அப்படின்னு சொல்லிட்டு இல்லை. இதில் அவளுடைய பக்திக்கு நாங்களாகட்டும் கோஆர்டினேட்டர்ஸ் ஆகட்டும் நாங்கள்லாம் ஒரு கருவியாக இருக்கிறதுக்கு அந்த அனுகிரகம் மகாபெரியவா எங்களுக்கு பண்ணாலே தவிர அதை தவிர வேறு எதுவும் அதை ஒன்றும் பெருசாக சொல்ல முடியாது. அடுத்த வாட்டி இந்த வாட்டி பதினாறு ஃபேமிலி கலந்துட்டா அப்படின்னா அடுத்த வாட்டி மினிமம் டார்கெட் நூறு ஃபேமிலி ப்ளஸ், அதே மாதிரி இரநூறு மோர் தென் இரநூறு மெம்பர்ஸு, நூறு ஃபேமிலிக்கும் மேற்பட்டதாக ஃபேமிலியும், இர ஒரு ஃபேமிலிக்கு ரெண்டு பேர் மூணு பேர் அப்படின்னு வச்சாங்க இரநூறு முந்நூறு பேர் அப்படிங்கிறதும் நம் எண்ணமாக நம்மளுடைய டார்கெட்டாக அது இருந்தாலும் நம்ம எண்ணம், நம்மளுடைய சிந்தனை, நம்மளுடைய ஆசை ரொம்ப சின்னது. ஆனால் பெரியவாவோட அனுகிரகம் ரொம்ப பெருசு. நம் ஆசைப்படும் அந்த நம்பர் வந்து எத்தனை பேர் கலந்துக்கணுங்கிற நம்பர் சின்னதாகவும் பெரியவாவுடைய அனுகிரகம் பெருசாகவும் வந்து இன்னும் நிறையா பேர் கலந்துக்கிறதுக்கு உண்டான விஷயங்களை நாம் அனைவரும் சேர்ந்து பண்ணுவோம். ஸ்ரீ மகாபெரிவாவுடைய பரிபூர்ண அருட்கடாட்சத்தோடும் ஸ்ரீ புதுப்பெரிவாளுடைய அனுகிரகத்தோடும் ஸ்ரீ பாலபெரியவா ஸ்ரீ யுவ பெரியவாவுடைய ஆசீர்வாதங்களுடனும் நம் அருள் தரும் மகாபெரிவா குரூப்பில் நடக்கிற அனைத்து விதமான சத்காரியங்களும் சத்சங்கங்களும் சிறப்பாக நடைபெறுவதற்கு மகாபெரிவாட்ட பிரார்த்தனை பண்ணிப்போம். ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ அருள் தரும் மகாபெரியவா சரணம்.
அருள் தரும் எங்கள் மகா பெரியவா, எம்மை ஆட்கொண்டு அருள் புரியும் மகா பெரியவா.
அருள் தரும் எங்கள் மகா பெரியவா, எம்மை ஆட்கொண்டு அருள் புரியும் மகா பெரியவா. கருணை தெய்வமே சிவசக்தி ஸ்வரூபமே, உன் பாதம் பணியும் எம்மை காத்தருள்வாயே. கருணை தெய்வமே சிவசக்தி ஸ்வரூபமே, உன் பாதம் பணியும் எம்மை காத்தருள்வாயே. அருள் தரும் எங்கள் மகா பெரியவா, எம்மை ஆட்கொண்டு அருள் புரியும் மகா பெரியவா.